بارك الله الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أما بعد فسبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم إن أريد إلا لصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب قال الله تعالى في محكم التنزيل والفرقان الحميد أعوذ بالله من وما آتاكم الرسول وما الرسول فخذوه نهاكم عنه فنته وقال رسول الله الله صلى عليه وسلم انما او قال புனிதமான அவைக்கு தலைமை பொறுப்பேற்று சீரும் சிறப்புமாக நடத்திக் கொண்டிருக்கின்ற நம்முடைய ஜாமியா மிஸ்பால் உதா அரபிக் கல்லூரினுடைய தகுதி மிக்க முதல்வர் எங்களுடைய ஆன்மீக தந்தை மரியாதைக்குரிய அதர் அஹ்பலா அவர்களே சிறப்பு சொற்பொழிவு நிகழ்த்த கோயமுத்தூரில் இருந்து வருகை புரிந்திருக்கின்ற கரும்புக்கடை ஜாமியா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் சங்கைக்குரிய மூலானா மூலவி அல்ஹாஜ் அப்துல் அசீஸ் பாக்தவி அதரத் அவர்களே ஜாமியாவினுடைய பேராசிரியர் பெருமக்களே ஜாமியாவினுடைய நிர்வாக பெருமக்களே நீடூர் நீவாசல் பாபா நகர் மூணு ஜமாத்தில் இருந்தும் இன்னும் வெளியூர்களிலிருந்தும் வருகை உறிந்து மீளாது பெருவிழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியவர்களே இளைஞர்களே வாசத்து குறித்தான தாய்மார்களே ஜாமியா மிஸ்பால் உதா அரபிக்கல்வினுடைய மாணவ சகோதரர்களே ரபுல் ஆலமின் அல்லா சுபகான ஊத்தாலா நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அவனுக்கு பொருத்தமான நல்லடியார்கள் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்துள் முடிவானாக நமக்கு நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் குன்றா நலத்தையும் இல்லா வளத்தையும் பறக்கத்தையும் அல்லாவுத்தாலா நம் அனைவர்களுக்கும் தருவானாக அவன் வாழச் சொன்னால் வாழுகின்ற நன்மக்களாக மேன்மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக அவனுடைய திரு ஆலயமாம் கைபா ஷெரீஃபையும் அன்னலம் பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி சல்லல்லா அலி வசல் அவருடைய ரவுலா ஷெரீஃபையும் பைத்துல் மு மீண்டும் மீண்டும் சென்று தரிசிக்கிற பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தலா தருவானாக கண் குளிரன வீசல் அல்லாசனுடைய தரிசனத்தை அல்லா நமக்கு தருவானாக திருதல் அல்ல இஸ்லாமுடைய தொடர்பை தருவானாக குத்துபு நாயகம் இன்னும் எல்லா வலிமாள்களுடைய துவாவிலேயும் நமக்கு ஒரு பங்கை தருவானாக நபிசல் அல்லாசனுடைய பறக்கத்தினால் நம் அனைவர்களையும் வலிமார்கள் அவுலியாக்கள் கூட்டத்தில் நம்மை சேர்ப்பானாக நாளை மறுமையிலேயும் ஜன்னத்துள் என்ற சொர்க்கத்தில் நம்ம நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய நம்மிடத்தில் துபாவுக்கா வேண்டிய நபர்கள் நாம் முன்னேறுவதற்கு இருந்த அத்துணை வேர்களையும் அல்லாஹு தாலா கேள்வி கணக்கில்லாமல் நபிகள் நாயகம் சல்லாசனுடைய தலைமையிலே ஜன்னத்துள் ஃபிருதௌஸ் என்ற சொர்க்கத்தில் ஒன்று திரட்டுவானாக ஆங்கிலி ஆரம்பி கண்ணியத்துக்குரியோர்களே அகில உலக தலைவர் உத்தம நவி சல்லல்லால் சென்ற முருகளுக்கு பெருவிழா எடுத்து தொடராக நாலாவது தினத்திலே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் சங்கைக்குரியோர்களே நுபுவத்துக்கு பிறகு நபிகள் நாயகம் சல்லல்லால் சென்ற உலகத்தில் வாழ்ந்தது இருபத்தி மூணு வருஷம்தான் அதிலேயும் பதிமூன்று ஆண்டு காலம் மக்காவிலே தன்னுடைய வாழ்க்கையை பெருமானார் செல்லல்லாலை செல்லம் கழித்தார்கள் மூணாண்டு காலம் சித்திரத்தில் இறங்கவில்லை மக்காவில் இருக்கின்ற காலத்தில் மிகுதமாக பெருமானார் செல்லல்லா செல்லம் பேசியது ஏகத்துவத்தை பற்றித்தான் அல்லாஹ் ஒருவன் நான் அவனால் அனுப்பப்பட்ட சீர்கதரிசி என்பதைத்தான் மிகுதமாக மக்காவில் இருக்கும்போது பேசியிருக்கிறார்கள் மக்காவை விட்டு நாடு திறந்து மதினாவுக்கு வந்து பத்தாண்டு காலம் ஆழ்ந்தார்கள் அந்த பத்து ஆண்டு காலத்திலே எத்துணை நூற்றாண்டுகள் வாழ்ந்தாலும் பேச முடியாது எல்லா பேச்சுகளையும் நபிகள் நாயகம் செல்லல்லாசும் பேசிவிட்டார்கள் அவர்கள் பேசாத தலைப்பு இல்லை சப்ஜெக்ட் இல்லை அனைத்தையும் செல்லம் மதினாவில் வாழ்ந்த பத்தாண்டு காலத்திலே பெருமானார் செல்லா செல்லம் பேசி முடித்தார்கள் அனைத்தையும் பேசியிருக்கிறார்கள் பெருமானார் செல்லல்லாசனுடைய வரலாறை அதிசிகளை நாம் புரட்டி பார்ப்போமே ஆனால் எந்தெந்த தலைப்புகள் எல்லாம் நபி சல்லாசம் பேசியிருக்காங்க பாருங்கள் சகோதரர்களே சாபாக்கள் எல்லாம் ஒரு நாள் கேட்கிறார்கள் செய்துனா ஜாபியர் அலி எல்லாம் வந்து அரிசி அறிவிக்கிறார்கள் யார சூழல்லா சாபாக்கள் கேட்கிறாங்க யார சூழல்லா அல் குரான் செடிவிலே சொர்க்கவாசிகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் அவர்களுக்கு உயர்ந்த உணவுகள் இருக்கிறது ஒமா தஷ்டீகள் அம்புஸ் அவங்களுடைய நர்சு ஆன்மாக்கள் விரும்புகின்ற அத்தனையும் சொர்க்கத்தில் கிடைக்கும் அவங்களுடைய மாளிகையை பற்றி பேசுகிறான் அவங்களுடைய உணவை பற்றி பேசுகிறான் அவர்கள் சாப்பிடுகிற தட்டுகளை கோப்பைகளை அவர்கள் பருகுகின்ற கிளாசுகளை டம்ளர்களை அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த வானத்தின் சொக்குகளை எல்லத்தையும் அல்லா பேசுகிறான் அவர்கள் படுக்கின்ற கட்டில் அந்த மெத்தை எப்படி இருக்கும் அந்த வட்டமேசை உட்கார்ந்து பேசுவார்கள் என்றெல்லாம் சொர்க்கவாசிகளை பற்றி அல்லாஹு தாலா குரானிலே நெடுங்க பேசுகிறான் நாங்கள் பார்க்கிறோம் ஆனால் சொர்க்கவாசிகள் அனுபவிப்பாங்க சாப்பிடுவாங்க குடிப்பாங்க என்று சொல்லுகின்ற அல்லாஹூத்தாலா சொர்க்கவாசிகள் தூங்குவார்கள் என்று எங்கேயுமே நோமுக்கும் சுபாத்தா உலகத்தில் தான் தூக்கத்தை உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறோம் உலகத்தில் மக்கள் தூங்குகிறார்கள் ஆண்கள் தூங்குகிறார்கள் பெண்கள் தூங்குகிறார்கள் எல்லாரும் தூங்குறார் ஆனால் சொர்க்கவாசிகள் எங்கும் தூங்குவார்கள் என்று இல்லையே யார சூழல்லாம் அகிலுல் என்ன சொர்க்கவாசிகள் தூங்குவார்களா யாரோ சூழல்லாம் என்று சாபாக்கெல்லாம் ஒரு நாள் கேட்குறான் பாருங்க வரையில் எப்படி குரானை ஓய்விருக்காங்கன்னு பாருங்கள் தாய்மார்களே சா மக்கள் ஆண்கள் பெண்களெல்லாம் எப்படி கவனமாக குரானை ஓதி இருக்கிறார்கள் என்று பாருங்கள் சொர்க்கவாசிகள் தூங்குவாங்கன்னு எங்கேயுமே இல்லையே ஆ என்னாமும் அருளுள் சென்னை யாரோ சூழல்ல சொர்க்கவாசிகள் தூங்குவார்களா அனு கேட்குறான் தனியே கண்மணி செல்லல்லா செல்லும் பதில் தின்றார்கள் தெரிஞ்சா உடனே பதில் சொல்லுவாங்க தெரியவில்லை என்றால் சிவநேசன் அவர்கிட்ட கேட்டு சொல்கிறேங்கவாங்க ஒரு தடவை ஒரு சாவி கேட்கிறாங்க உலகத்தில் உள்ள இடங்களிலேயே அல்லாவுக்கு பிரியமான இடம் எது உலகத்தில் உள்ள இடங்களிலேயே அல்லாவுக்கு வெறுப்பான இடம் எது என்று கேட்ட போது நபிசல்லாம் சொல்றாங்க தெரியல இந்த கேள்விக்கு பதில் ஜிபிரல் இஸ்லாம் வரட்டும் கேட்டு சொல்றேன் நாங்க உடனே வந்துட்டாங்க ஜிபிரல் இஸ்லாம் ஜிபிரையில் இந்த மனிதர் என்னிடத்தில் கேள்வி கேட்கிறார் உலகத்தில் உள்ள இடங்களில் அல்லாவுக்கு பிரியமான இடம் எது உலகத்தில் உள்ள இடங்களில் அல்லாவுக்கு வெறுப்பான இடம் எது கோபமான இடம் எது என்று கேட்கிறார் நான் எனக்கு தெரியாதுன்ட்டேன் உங்களுக்கு தெரியுமா சாயில் சொன்னதை திருப்பி சொல்கிறார்கள் கேட்கப்பட்ட ஜிபிரான நான் கேள்வி கேட்கிற உங்களை விட விளங்கியவன் அல்ல எனக்கு தெரியலேன்னு நான் போய் அல்லாட்டை கேட்டு வர்றேன்னு ஜிபி அலிஸ்லாம் போனாங்க கேட்டு வந்து சொல்றாங்க நாயகமே ரப்புல் ஆலமியின் அல்லாவுத்தலாட்டை போய் கேட்டேன் அல்லாஹு தாலா இப்படி பதில் தருகிறான் அஹ்புல் பிலாதி இலல்லாய் தாலா மசாஜிதுலா வ அபுலதுல் பிலாதி இலல்லாய் தாலா அஸ்வாகுவா உலகத்தில் உள்ள இடங்களிலேயே அல்லாஹ்வுக்கு பிரியமான இடம் மஸ்ஜிதுகள் பள்ளிவாசல்கள் உலகத்தில் உள்ள இடங்களிலேயே அல்லாஹ்வுக்கு கோபமான வெறுப்பான இடம் பஜார்கள் கடைத்தெருக்கள் என்று அல்லாஹ் சொன்னான் அந்த பதில அந்த மனிதருக்கு சொல்றாங்க அப்ப தெரிஞ்சா சொல்லிருவாங்க தெரியாட்டா ஜிபிரீல் அலைஹிஸ்ஸலாம் வரட்டும் கேட்டு சொல்றேன் என்று பதில் சொல்வாங்க சொர்க்கவாசிகள் தூங்குவாங்களான்னு கேட்ட உடனே உடனே பதில் சொன்னாங்க லா சொர்க்கவாசிகள் தூங்க மாட்டார்கள் அன்னவும் அகுல் மௌத் மௌத் தூக்கம் என்பது அகுல் மௌத் மௌத்தின் சகோதரன் சின்ன மௌத்து தான் தூங்கும்போது எதுவுமே தெரிய மாட்டாங்க இல்லையா அது ஒரு சின்ன மௌத்து அகுலுல் சென்னா லா எனாமோன் ஒ லா எமுத்துன் சொர்க்கவாசிகள் தூங்கவும் மாட்டார்கள் சொர்க்கவாசிகள் மரணிக்கவும் மாட்டார்கள் என்று பதில் தந்தார்கள் சகோதரர்களை அனைத்தையும் பேசிட்டாங்க அனைத்தையும் கண்மணி செல்லல்லால் சொல்லித்தந்தார்கள் குறுகிய காலம் வாழ்ந்தாலும் பெண்ணும் பெரும் பேச்சுக்களை அனைத்து பேச்சுக்களையும் பெருமானார் செல்லல்லால் செல்லம் பேசி முடித்தார்கள் சகோதரர்களை அதை பின்பற்றி நடப்பதில் தான் நமக்கு உயர்வு இருக்கிறது வெற்றி இருக்கிறது தான் ரப்புல் ஆலமியின் அல்லாவுத்தாரா இப்படி சொல்கிறான் அல்லாவுடைய தூதர் உங்களுக்கு கொண்டு வந்ததை இருக பிடித்துக் கொள்ளுங்கள் அவர்கள் எதையெல்லாம் விட்டு உங்களை விலக்கினார்களோ தடுத்தார்களோ அதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் அதிலே வெற்றி இருக்கிறது விமோச்சனம் இருக்கிறது என்று படைத்தவன் ரப்பல் ஆலமியின் அல்லாவுத்தாரா சொல்கிறான் கண்மணி செல்லல்லா செல்லம் தன்னை பற்றி பல வகையான முறையிலே அறிமுகம் செய்கிறார்கள் ஒரு இடத்தில் இப்படி சொல்கிறார்கள் இன்னமா நான் ஒரு ஆசானாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் ஒரு ஆசிரியர் எப்படி மாணவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி தருவாரோ அதே போன்று கண்மணி செல்லல்லார் செல்லம் எப்படி சிறுநீர் கழிப்பது எப்படி சுத்தம் செய்வது எப்படி ஒது செய்வது எப்படி தொழுவது எப்படி சாப்பிடுவது எப்படி படுப்பது எப்படி சிரிப்பது முடி வைக்கிறது எப்படி மீச வைக்கிறது எப்படி தாடி வைக்கிறது எப்படி நடப்பது எப்படி அனைத்தையும் கண்மணி சங்கை அரசைக்குரியவர்களே படுக்கின்ற முறை வலது பக்கம் ஒரு ஒருக்கணித்து படுக்கலாம் அது சுண்ணத்தான படுக்கை இடது பக்கத்திலையும் கணித்து படுக்கலாம் அது நல்ல மருத்துவ குணம் இடது பக்கத்தில் ஒரு கணிச்சு படுத்தா ஃப்ரீ மோஷன் ஏற்படும் இடது பக்கமும் நபி செல்லாம் படுத்திருக்காங்க வலது பக்கமும் செரிச்சு படுத்திருக்காங்க ஆண்கள் மல்லாந்து படுக்கலாம் அது நபிமார்களுடைய படுக்கையும் கூட செல்லலான்னு சொல்றாங்க என்றால் வகி இப்பொழுது வரும் என்று நபிமார்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்களா மல்லாந்து படுப்பாங்களாம் ஆண்கள் மல்லாந்து படுப்பது சுன்னத் அது நபிமார்களுடைய படுக்கை ஆண்கள் குப்புற படுக்கக்கூடாது ஆண்கள் குப்புற படுப்பது படுக்கை பெண்கள் வலது பக்கம் இடது பக்கம் சரிஞ்சு படுக்கலாம் அவங்க குப்பரை கூட படுத்துக்கலாம் அவங்களுக்கு தடை இல்லை அப்ப சகோதரிகளே படுப்பது இப்படிங்கிற முறையே நபி செல்லாசம் கற்றுத்தர்றாங்க படுக்கும் போது எப்படி ஓதிகிட்டு படுக்கணும் அல்லாம அசலம் அல்லாம ஆமன் துடி கித்தாபி கல்லரி அன்சலுத்தி கல்லரி அரிசலுத்த என்றுதான் இந்த ஓதிக்கிட்டு நபி அரிசல்லாதும் படுப்பாங்க என்று முகாரீஸ்வரில் வருது படுக்கும்போது எப்படி படுக்கணும் என்ன ஓதிகிட்டு படுக்கணும் எல்லாம் நபிகள் நாயகம் செல்ல செல்லம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் சகோதரர்களை அதை பின்பற்றி நடப்பதிலே நமக்கு பறக்கத்திருக்கிறது வெற்றி இருக்கிறது அவங்களோட ஒவ்வொரு பேச்சிலேயும் பறக்க அவங்க ஒவ்வொரு செயலிலேயும் பறக்க அவங்க அணிந்த ஆடையில் பறக்க அவர்கள் உமிழ்ந்த உமிழ் நீரில் பறக்க மஹமூது குன் ரபீர் அஹமத்துல்லாய் அருகில் அவங்க அஜீஸ் வருகிறது புகாரி ஷெரீஃபில் அதை இம்மா புகாரி ராமத்துள்ளா சின்ன வயசு பிள்ளைங்க விவரமா அஞ்சு வயசுல பேசினா அந்த அஜீசை ஏற்றுக்கொள்ளலாமா ஏற்றுக்கொள்ளலாம் என்ற தலைப்பில் கூட இந்த அதிசையை கொண்டு வருகிறார்கள் மகமது ரபி ராமத்துல்லாலே அஞ்சு வயசு எங்கள் வீட்டுக்கு நபி விசலல்லாசம் வந்தாங்க எங்கள் வீட்டில் உள்ள கிணத்திலே தண்ணீர் இறைக்கப்பட்டு வாளியிலே தண்ணீர் இருந்தது அந்த நீரை அந்த தண்ணீரை பறி எடுத்து வாயிலே வைத்து கொண்டார்கள் வைத்து கொஞ்ச நேரம் வச்சு என் முகத்திலே உமிழ்ந்தார்கள் எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது ரபி அமுத்துள்ளாரி உமிழ்ந்த உடனே அஞ்சு வயசு தான் அந்த விவரமான எடுத்து முகம் வயிறு நெஞ்சி எல்லா இடங்கள்லையும் தடவிக்கிட்டாங்களா முகமது ரபியின் அமுத்துள்ளாரே கவனமாக பேசுகிறார் வயசு பிள்ளை விவரமாக கவனமாக பேசினார் அதை ஏற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் என்று கூட முகாரிமா இதை ஒரு குறிப்பு தருவதை பார்க்கிறோம் அப்ப பெருமானார் செல்லல்லிவு செல்லம் உபாரக்கான வாயில் இருந்து உமிழ்ந்த உமிழ்நீர் அது பறக்கத்தானது அவங்க உமிழ்நீருக்கு பறக்கத்து உண்டு அவங்க உமிழ்நீருக்கு சிறப்பு உண்டு சகோதரர்களே சிதனா அபுபக்கர் சித்திக் அழியல்லானவர்களும் கண்மணி நவிகள் நாயகம் செல்லல்லா செல்லமும் சவுரு கோயிலே இருக்கும் போது கருணாகம் தீண்டிவிட்டது சித்திகுல் அக்பர் அழியல்லானோர்களை அழுகிறார்கள் ஏன் அழுகிறீர்கள் அபூபக்கர் எல்லா ஓட்டையும் அடைச்சிட்டேன் ஒரு ஓட்டையை அடைப்பதற்கு துணி இல்லை என் காலால் அடைத்துக் கொண்டிருக்கிறேன் நாயகமே ஏதோ ஒரு விச செந்து தீண்டுகிறது காலை எடுங்கள் இல்லை யாரும் சொல்லா பெரிய விச செந்து மாதிரி தெரியுது காலை எடுக்க பயமா இருக்குது எடுங்க சித்தி எடுங்கள் அபுபக்கர் என்று சொல்ல எடுக்கிறார் எடுத்தா பெரிய கரு நாகம் வந்து நிற்குது நபிசல்லாம் வேகமா கேட்டாங்க ஏன் என் நண்பர் என்னுடன் இருக்கிறார் எனக்கு துணைக்கு வந்திருக்கிறார் எனக்கு காவலுக்கு வந்திருக்கிறார் ஏன் கடித்தாய் வேகமாக கேட்டார்கள் அனல் பறக்க நபிசல்லி செல்லாம் அந்த பாம்பு அமைதியாக பதில் சொன்னது வேதக்காரர்கள்ட்ட கேள்விப்பட்டிருக்கேன் இறுதி நபி ஹிஜரத்து போகும்போது இந்த புகையில் வந்து தங்குவார்கள் என்று வேதக்காரர்கள்ட்ட கேட்டேன் உங்களை தரிசிக்க வேண்டும் உங்கள் அருள் சிந்துகின்ற முகத்தை காண வேண்டும் என்ற ஆவலிலே உட்கார்ந்து உங்க அருள் முகத்தை பார்க்க வேண்டும் என்று தவம் இருந்தேன் பார்க்க தடுக்கிறார் விடுவேனா அதே தான் கடிச்சிட்டேன் என்றது பதில் சொல்லியது உடனே சித்னி அபுபக்கர் காலை நீட்டுங்கள் என்று சொல்ல முபாரக்கான உமிழ்நீரை எடுத்து தடவினார்கள் அந்த விஷம் இறங்கி விட்டது பெருமான ஏற்படுத்தல அப்போ அவங்களுடைய முபாரக்கான உமிழ் நீருக்கு பறக்கத்து இருக்கிறது சகோதரர்களே அவர்கள் அணிந்த ஆடைக்கு பறக்க அவர்கள் போட்டிருந்த ஜுப்பாவுக்கு பறக்க அவர்கள் அணிந்திருந்த துணிக்கு பறக்கத் எல்லாத்திலையும் இருக்கிறது அதீசிலே முகாரி ஷெரீபிலே வருகிறது ஒரு பெண்மணி கண்மணி நவீசல்லா சடத்தில் வந்து லக்க நசூர் இந்த ஆடையை உங்களுக்கு என்று நீதியே நாயகமே அனு கொண்டு வந்து கொடுக்கிறாங்க அன்பளிப்புகள் கொடுக்கப்பட்டா பெருமானார் செல்லாச வாங்கிக்கிடுவாங்க அன்னைக்கு வாங்கி வீட்டுக்குள்ள போய் அந்த ஆடையை அணிந்து கொண்டு வந்து உட்கார்ந்தாங்க காமரஜில் ஒரு மனிதர் எந்திரித்தார் இந்த ஆடை நன்றாக இருக்கிறது அழகாக இருக்கிறது என்று சொன்னார் உடனே வீட்டுக்குள்ள போனாங்க அணிந்த ஆடையை கலட்டி அவுட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க எல்லோரும் அந்த மனிதரை ஏற இறங்க பார்க்குகிறார்கள் அதீசு குறிப்பில் ஓர குறிப்பில் போட்டிருக்காங்க அப்படி கேட்டு வாங்கினவர் அப்துல் ரஹ்மான் அவுஃபர் அலி அல்லாவும் அவர் பெரிய பணக்காரர் ஒரு செல்வந்தர் வாரி வழங்கும் வாரி வள்ளல் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ஓர குறிப்பில் அவங்க பேர் இருக்கு அதீசில் தாமர் ரஜினும் தான் வருது அப்துராமானம் அவுப்ரலி அல்லாவுத்தாலானு தான் அதை கேட்டு வாங்கியிருக்காங்க சொன்னாங்க ஏற இறங்க பார்க்குகிற சாபாக்களை பார்த்து இதை நான் மா ஹாசனை ஆதிகி என்று சொன்னதற்கு காரணம் பெருமானார் சல்லாசனுக்கு தருவாங்கங்கிறதுக்காண்டி தான் எனக்கு தருவார்கள் என்பதற்காக வேண்டித்தான் மா ஹாசனை ஆதிகி என்று சொன்னேன் ஏன் தெரியுமா நான் வாங்கினேன் இது எனக்கு கஃபனாக அமைய வேண்டும் என்பதற்காக

அவர்கள் எடுத்து வச்சிருந்தாங்க எனக்கு கஃபனாக அமைய வேண்டும் என்று அதை நான் கேட்டு வாங்கினேன் உடுத்துவதற்கு அல்ல இது எனக்கு கஃபனாக அமைய வேண்டும் என்று வாங்கினேன் நான் அப்படியே அந்த துணி அப்துல் அப்துரஹமா நவுஃப் அலியல் இல்லாவு தலானவர்களுக்கு கஃபனாக அமைந்தது என்று அரீசிலே பார்க்கிறோம் அன்புச்ச ஓகர்களே அப்போ பெருமானாருடைய மேனியில் அணிந்திருந்த ஆடைக்கு வறக்கத்திருக்கிறது என்பதை விளங்கிய சாபாக்கள் அவங்க மேனியில் போடப்பட்ட ஒட்டிக் கொண்டிருந்த ஆடையை தனக்கு கவனாக அணிய வேண்டும் என்று வாங்கி வைத்திருக்கிறார்கள் வரக்கத்துக்காக அவனுடைய மகளார் புகாரி சேர்ந்தில் வருகிறது ஜெயலப நாயகி யுகாத்தான சமயத்தில் பெண்களெல்லாம் அவர்களை குளிப்பாட்டுகிறார்கள் அப்பொழுது பெருமானார் செல்லல்லார் செல்லம் வெளியில நின்று சொல்றாங்க குளிப்பாடுகிற தாய்மார்களிடத்தில் என் மகளை நல்ல குளிப்பாட்டுங்க இழந்த தலையெல்லாம் போட்டு குளிப்பாட்டுங்க நல்ல மூணு தடவை கழுகுங்க நல்ல என் பிள்ளையை சுத்தம் செய்யுங்க கவன் அணிய வேண்டிய ஒரு நிலை வந்தால் கவன் அணிந்து விடாதீர்கள் எனக்கு அறிவிப்பு செய்யுங்கள் என்று சொல்ல பெண்களெல்லாம் நாயகி நவிசல்லாம் மகளாரை குளிப்பாட்டி முடித்து விட்டு சொல்றாங்க நாயகமே உங்களுடைய மகளாரை குளிக்க வைத்து விட்டோம் கவனிய வேண்டிய நிலைக்கு வந்துட்டோம் உடனே அணுகிராதீங்க நான் வருகிறேன் என்று சென்று உள்ளே சென்று உடித்திரிந்த அந்த ஆடையை அந்த வேஷ்டியை களைந்து ஈரத்தோடு சூடோடு கொண்டு வந்து கொடுக்கிறாங்க கொடுத்த அஷ்கிர்ண பிகா இதை என்னுடைய மகளுக்கு உள்ளாடையாக ஆக்குங்கள் இதில் வச்சு சுத்து சுத்துங்க ஷிஹார் என்றால் உள்ளாடை திசார் என்றால் வெளியாடை அன்னாசு திசாரும் அல் அன்சாரும் ஷியாரும் ஒன்னாசு திசாரும் கால நபி செல்லல் அன்சாரிகள் உள்ளாடை ரொம்ப நெருக்கமானவங்க மற்றவங்கள்லாம் வெளியாடை என்று அன்சாரிகளை ஏற்றி போற்றி சொல்வதை அதிசரை பார்க்கிறோம் அன்பு சகோதரர்களே அஷீர் நபிகா இந்த மகளுக்கு இதை உள்ளாடையாக ஆக்குங்கன்ன உடனே அதை வச்சு ஒரு சுற்று சுத்தினாங்க அதுக்கப்புறம்தான் கபல் ஆடை போடப்பட்டது பெருமானாருடைய மேனியிலே ஒட்டி கொண்டிருந்த ஆடைதான் ஜெய்ணவ நாயகி உள்ளாடையாக கபனாக அமைஞ்சிருந்துச்சு இது எல்லாருக்கும் தெரியும் பெருமானாருடைய மேனியிலே இருக்கிற ஆடைக்கு பறக்கத்திருக்கின்ற முனாபிக்குகளுக்கெல்லாம் தலைவன் அப்துல்லா சலுவன் அவன் பெருமானாருடைய துரோகி முஸ்லிம்களுக்கு துரோகி உள் ஒன்று வைத்து புறவொன்று பேசுகிறவன் அவன் மரணிக்கிற நேரத்தில் மகேஷ் ஆபி அவ சொல்லி அனுப்புறான் மூணு விஷயம் மூத்தாயிட்டாரு வந்து சொல்லுகிறார் அப்துல்லா முகைபுல் செல்வுடைய மகன் அவர் சஹாபி அவர் பேரும் அப்துல்லா யார சொல்லா என் தந்தை அப்துல்லா முகைபுல் செல்வோடு இறந்துட்டாரு இன்னால் இல்லா இவ இன்னாலே ராஜோன் வருத்தம் தெரிவிச்சாங்க ஒரு மூணு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாரு சொல்லுங்க என்ன என் தாப்பனுக்கு நீங்க தான் ஜனாசா தொழு நடத்தணுமா சொல்ல சொன்னாரு அல்லாஹ் தொழு வைக்கிறோம்பா அதோடு மட்டுமல்ல அடைக்கி முடிச்சு வைக்க போய் கபரில் நின்று எல்லாத்துக்கும் துவா செய்கிற மாதிரி என் தாப்பனாருக்கும் நீங்கள் துவா செய்யணுமா ஜெய்ரம்பா உங்க ஆடை சட்டையை தரணுமா உள்ள போடணும்னு சொல்லியிருக்காரு தருகிறேன் என்ற ஆடையை கொடுத்த அளிப்பினார்கள் கிடந்த சட்டையை கழட்டி விடுறாங்க குளிக்க வைக்கப்பட்டுச்சு அப்துல்லா நவீர் நபிசல்லா உடைய அந்த ஆடையை தான் அந்த அப்துல்லா செலூருக்கு போடப்பட்டுச்சு கொண்டு வந்தாங்க ஜனாதாவை தொழுவிக்க மாட்டாங்கன்னு நினைச்சாங்க சாபாக்கள் தொழுகை நடத்துவதற்கு தயாராகிறார்கள் ஆயுத்தமாகிறார்கள் உமரளி எல்லாரும் வந்து தடுக்கிறாங்க நயவஞ்சிகர்களின் தலைவன் முனாஃபிக்களின் தலைவன் அவனுக்கு நீங்கள் தொழுகை நடத்தக்கூடாது இல்லை இல்லை தொழுவிக்கத்தான் செய்வேன் முனாஃபிக்கா இருந்தாலும் செய்யும் என் உம்மத்து தான் தொழு துவா செய்வேங்கிறாங்க அவனை அவனுக்கு துவா செய்வதற்கு அல்லாஹ் அவனுக்கு தடை விதிக்கவில்லையா தடை விதிக்கலையா இஸ் தகவலும் அவ்வளோ தஸ்தகி உலகம் என் உலகம் சபை மர்ரத்தன் வலை எகவீர் அல்லா உலகம் அவர்களுக்கு பிழை பொறுக்கை தேடுங்கள் முனாஃபிக்களுக்கு பிழைகொறுக்கை தேடாமல் இருங்கள் எழுபது தடவை பிழை பொறுக்கை தேடினாலும் மன்னிக்கவே மாட்டேங்கிறான் எழுபத்தோரு தடவை பிழைபுறக்க தேடினால் மன்னிப்பு உண்டு என்றால் நான் எழுபத்தோரு தடவை அவர்களுக்கு பிழைபொருக்க தேடுவேன்ட்டு போய் முன்னால் போய் தக்பீர் கட்டினாங்க எல்லா சாபக்களும் பின்னால் வந்து தொழுதுட்டாங்க அவனை அடக்கம் செஞ்சேற்க பிறகு துவாவும் ஓதுனாங்க உடனே அல்லாஹ் ஆயத்தை இறங்கிட்டான் தப்பும் அல்லா ஆட்யும் நபியே நாயகமே இது போன்ற முனாஃபிக்குகளுக்கு எக்காலமும் தொழுகை நடத்தக்கூடாது கபறுகிட்டே நீங்க நிக்கவும் கூடாது என்று அல்லாஹ் ஆயிரத்தி அரக்குணை பெரு உணாபிக்கலுக்கு துருவிக்கிறது இல்லை அப்போ முனாவிக்களுடைய தலைவனுக்கு கூட தெரியும் பெருமானாளுடைய ஆடையில் பறக்கத் தீர்ந்தது என்றே ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் கடிதத்தில் களிமா சொல்லாம இருந்துட்டான் ஆனால் முனாவிக்குகளுக்கு கூட பெருமானாருக்கு பறக்க தூண்டி என்பதை விளங்கியிருந்தார்கள் ஆனால் இன்று நிறைய பேருக்கு பெருமானாருடைய மேனிலே பறக்க தூண்டு ஆடையிலே பறக்க தூண்டு அவங்க சாப்பிட்ட சாப்பாட்டில் பறக்கத்திற்கு அவங்க குடிச்சிட்டு வச்ச தண்ணீரில் பாலில் பறக்கத்திற்கு என்று விளங்காமல் இருக்கிறார்கள் விளக்கத்தை தருவானாக பூமானவி செல்லாமலே பறக்கத்தையும் வாக்கியத்தின் தருவானாக கண்மணி செல்லலாமலே பறக்கத்தினால் தீராத வியாதிகளை விட்டும் பாதுகாப்பானாக ஆங்காரமாய் வறுநோயும் ஔஷிதம் இல்லாய் இந்நோயும் ஏங்கி திணறும் மரண நோய் கீழை இழப்பு நீரடைப்பு நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களையும் நாங்கள் காணாத ஓடிடச்சை நல்வழி காற்றினோ ரஹமானே ஆகிரு தகவானா அணில் ஹந்தில்லாயி ரபில் ஆலமீன் அசலாமலை